அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே உளுஜனாலிருந்து வரேன். இன்னைக்கு ஆஹ், நான் என்ன கதை தேர்ந்தெடுத்திருக்கேன்னா அந்திம பொழுது. இது வந்துட்டு ஜோஹர் மாநில மாணவர்களின் ஆஹ், சிறுகதை தொகுப்பு. ஆஹ், இதுல நிறைய சிறுகதைகள் இருக்கு. அதுல இருந்து எனக்கு பிடித்த சிறுகதை பறி போனது அப்படின்றது. ஓகே, இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஆஹ், மணி ஏழாவது அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. அப்ப தமிழழகி வந்துட்டு அவங்க அம்மா கே கண்ணகி கிட்ட கேக்குறாங்க, எனக்கு ஒரு தோசை வேணும் அப்படின்னு. அப்ப கேட்டுட்டு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லம்மா கொஞ்ச நேரம் இரு, உங்க அண்ணன் வந்துட்டு ஸ்கூல் கிளம்பணும் சீக்கிரமா ஆஹ் அப்படின்னு சொல்லும் போது அவங்க க- தமிழழகி சொன்னாங்க சரி மணி. இந்த தமிழழகி வந்துட்டு ஸ்கூல் போறாங்க, அவங்க அண்ணன் மட்டும் தான் ஸ்கூல் போறாங்க. அப்ப அவங்க அண்ணன் வந்துட்டோன்னே வேக வேகமா தோசை சாப்பிட்டுட்டு என்ன கூட தேங்காய் சட்னி கொடுத்தாங்க அவங்க அம்மா. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாருல. கிளம்பிட்டோன்னே இவங்க க- தமிழழகி கேட்டாங்க, அம்மா நீங்க ஏம்மா என்ன ஸ்கூலுக்கு அனுப்பல அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு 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 கொஞ்சம் ஒரு கம்பீரமான கொஞ்சம் ஒரு கோபமான ஒரு நடையில கேட்டாங்களா. அப்ப உங்க அம்மா சொல்றாங்க, இல்லம்மா பொம்பளை பிள்ளைங்களா எதுக்கு ஸ்கூலுக்கு போய்கிட்டு அப்படின்னு. அப்ப இவங்க தமிழ் கேக்குறாங்க, ஏம்மா பொம்பளை பிள்ளைங்களா ஸ்கூலுக்கு போனா தப்பா, ஏன் இத இப்படி சொல்றீங்க அப்படின்ட்டு. அப்ப அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லம்மா படிச்சு நீ என்ன கலெக்டராவா ஆக போற, இந்த சமூகத்தை சமுதாயத்துல வந்துட்டு இப்படிதான் நடைமுறை, இன்னும் கொஞ்சம் வருஷத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் வந்துட்டு கண்ணகிக்கு அவங்களோட அம்மா, அதாவது தமிழர்களோட பாட்டி சொன்னது கண்ணகிக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்ப ஆஹ் திருப்பி அவங்க அம்மா கண் க- த- கண்ணகி வந்துட்டு தமிழழகிக்கு தோசையை கொடுத்துட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஆஹ் அவங்க என்ன தமிழழகிக்கு ஒரே கோவம், என்னம்மா எனக்கு இப்பதான் பதினாலு வயசு ஆகுது, அதுக்காட்டி கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா, எனக்கு புரியல, என்னதான் நடக்குது இந்த வீட்டுல அப்படின்னு கொஞ்சம் சத்தமான ஒரு ஆக்ரோஷமான நடையில கேட்டப்ப ஆஹ் அவங்க அம்மா சொல்றாங்களா, இல்லம்மா ஆஹ் நீ படிக்கலாம் போக வேண்டாம், வீட்லயே இரு, சமையலை கத்துக்கிற வழியை பாரு அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப தமிழழகி சொல்றாங்க, இல்ல நான் படிக்க போனாலாச்சும் வீட்டுக்கு கொஞ்சம் சா- க- பணம் சம்பாரிச்சு கொடுக்க முடியும், வீட்டை நல்லா பாத்துக்க வச்சு நான் கொஞ்சம் வேலைக்கு போய் நல்லா வீ உங்களையும் பாத்துக்குவேன், வீட்டையும் நல்லா பாத்துக்குவேன் அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்களா, இல்ல உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இந்த சாப்பிடுன்னு சொன்ன விஷயம் ஆறுதலா இருக்கும்னு நினைச்சா தமிழழகிக்கு அது ஒண்ணு ஒரு கோபமாக்கிடுச்சு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அஹ் உங்களை மாதிரி நானும் முது வலிக்க அடுப்படியில நின்றுட்டு இருக்கணுமா, என்னால இதெல்லாம் முடியாது அப்படின்னு ஒரு கண்ணெல்லாம் கலங்கி உதட்ட கழிச்சுக்கிட்டே சொன்னாங்க. அப்ப ஆஹ் என்ன ஆஹ் மகளோட அந்த சி- அந்த சின்ன கனவு கூட நிறைவேற்ற முடியலன்னு கண்ணகிக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அப்புறம் ஆஹ் அவங்க அந்த- அந்த பிள்ளைய கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம கத்திட்டாங்க, பெரியவங்க பேசுற மாதிரி பேசாத, ஒன்னொரு தோசை சாப்பிட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு. அப்ப இதுல இருந்து என்ன வருதுன்னா, ஆஹ் இந்த சமுதாயம் அப்படி இருக்கு, ஏன் பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு அஹ், வேலைக்கு போக கூடாது, இந்த ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற இது எப்போ வந்துட்டு நம்மளுக்கு தெரியுதோ அப்பதான் வந்துட்டு இந்த சமுதாயம் முன்னேறும். இப்ப ஆண்கள் பண்ற நிறைய பெ- வேலை- வேலைகள் பெண்களும் பண்றாங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. சோ ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு நம்ம முத பாக்கணும். ஆஹ் இதுதான் இந்த கதையோட ரிவ்யூ. நன்றி.